Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். லாஸ்ட் டூ த்ரீ டேஸாக நம்ம மங்கை வள்ளி கும்மியாட்டம், எங்கள் ஊர் கோவில் முளைப்பாரி திருவிழா, அப்புறம் முளைப்பாரி ஊர்வலம் எல்லாமே பார்த்துருப்போம். வீடியோ பார்க்காதவங்களுக்கு லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முளைப்பாரி எப்படி பின்னி தலையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் ரெண்டு அடுக்கு முளைப்பாரி போட்டனால நிறைய முளைப்பாரி வந்திருந்தது. இதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒன் வீக் வரைக்கும் அழகாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதெல்லாமே தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எவ்வளோ முளைப்பாரி இருக்குது பாருங்கள். இது பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுத்து போக மீதி இவ்வளோ இருக்குது. இது எல்லாமே நாங்கள் நைட்டு ஃபுல்லாக அப்படியே சாமி முன்னாடி விரித்து வச்சிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் இப்படி ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருந்தது. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கலை, ஃபுல்லாக அப்படி காத்தாட போட்டாச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருந்தது. நெக்ஸ்ட் டே தான் இது எல்லாத்தையுமே அழகாக ஈவனாக எடுத்து கட்டி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து கட்டிகிட்டு இருந்தேன். பார்த்தோன்னா கீழே வேரெல்லாம் நம்ம ஈவனாக வச்சோன்னா மேலே அந்த இலை இருக்குல்ல, அது கரெக்டாக ஈவனாக வரல. ஸோ இலை ஈவனாக வந்தால் தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இலையெல்லாம் ஈவனாக எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்படியே எடுத்து வச்சிட்டு இருந்தால் இவ்வளோ முளைப்பாரியை என்னைக்கு கட்டி முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக எவ்வளோ தூரத்துக்கு கையில் எடுக்க வருதோ அவ்வளோ தூரத்துக்கு ஒன்றா எடுத்து வச்சு இந்த மாதிரி கீழே உள்ள வேர் எல்லாமே பிச்சு போட்டுட்டு நார்மல் பூ கட்டுற நூலை வச்சு கட்டியாச்சு. கட்டிட்டு இதை வந்து பின்னி வச்சா அழகா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை பின்னி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னோன்னா ரெண்டு மூணு பின்னல் தான் வந்தது. ஆல்ரெடி ஆச்சி ஒரு கோவில் திருவிழாவோட எங்கள் பெரியம்மா அழகாக பின்னி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நானும் பின்னி வைக்கலான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன், அழகாகவே வந்திருந்தது. அந்த எல்லோயிஷ் அந்த லீஃப் வந்துட்டு மேலே இருக்கிற மாதிரி வச்சு அங்கேயும் ஒரு நாட் போட்டாச்சு. ஸோ இது வந்துட்டு நம்ம ரெட்டை ஜடெல்லாம் போட்டிருந்தோம்னா தலையில் வைக்க ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம போடுற பின்னலுக்கு வந்து எப்படி வைக்கிறதுன்னு ஐடியா இல்லை. வீடியோ எண்டில் வந்து நான் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஸோ இதே மாதிரியே எல்லா முளைப்பாரியும் எடுத்து எடுத்து கட்டணும். ரெண்டு அடுக்காக இருந்தனால வேறு இது எல்லாமே அங்கங்கே ஒரே கொலாப்ஸ் ஆகி போய் கிடந்துச்சு. தனித்தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கே எனக்கு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு இந்த இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஈவனாக இருக்கணுமேனு பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம்லாம் அப்படியே கைக்கு வர்றதை எடுத்து எடுத்து கட்டி பின்னி வச்சாச்சு. ஒரு அடுக்கில் உள்ளதெல்லாம் ஓரளவு ஈவனாகவே தான் இருந்தது. அடுத்து ரெண்டாவது அடுக்கில் உள்ளதுதான் கொஞ்சம் அங்கங்கே மிக்ஸ் ஆகி போயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்க, எல்லாம் மிக்ஸ் ஆகி. இதுக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்தாச்சு. எதையுமே வேஸ்ட் பண்ணலை, ஃபுல்லாகவே அழகாக எடுத்து கட்டி தலையில் வச்சுட்டோம். அது இல்லாமல் நிறைய பேர் அவங்க சொந்தங்கள் வெளியூர்லலாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் கொரியர் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு நைட்டே கொரியர் பண்ணிட்டாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த முளைப்பாரியை அரைச்சி பாலில் கலந்து குடிச்சாங்கன்னா குழந்தை உண்டாவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே பின்னி பின்னி வச்சுட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் இது வந்துட்டு பின்னாம அப்படியே வச்சு கட்டி வைக்கலாம், வைக்கிற டைம்ல வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மொத்தமாக பஞ்சாக சேர்த்து வச்சு ஒரு நாட் போட்டு வச்சாச்சு. அவ்வளோதான், இருக்கிற முளைப்பாரி எல்லாத்தையுமே கட்டி வச்சாச்சு.
இனி இதை வந்துட்டு ஒரு பேப்பர் பேக்கில் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். பின்னி வச்சனால அழகாக ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே அடுக்கி வச்சாச்சு. இதுலேருந்து நம்ம டெய்லி ஒன்று எடுத்து தலையில் வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு வசதியாக இருக்கும். ஸோ பேக் வந்துட்டு அழகாக செட் ஆயிருச்சு இதுக்கு ஏற்ற மாதிரி. பேப்பர் பேக் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. அதை வந்து நம்ம ஒரு கவர் இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நான் ரெண்டு மெத்தடில் கட்டி வச்சுருந்தேன். கொஞ்சம் இது வந்துட்டு அழகாக பின்னி ரெண்டு நாட் போட்டு வச்சுருந்தோம். கொஞ்சம் இது வந்துட்டு பின்னாமல் எல்லாமே லைனாக ஈவனாக அடுக்கிட்டு ஒரு நாட் மட்டும் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அடுக்கி வச்சுருந்தது வந்து அழகாக இருந்தது வைக்கிறதுக்கு. மேலே இருக்கிற அந்த லீஃப் மட்டும்தான் கட் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தது. கீழே உள்ளது ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக தான் போச்சு. ஆனால் நம்ம பின்னி வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்டும் அழகாக அந்த பின்னலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன தலையில் ஏதோ பெருசாக முளைச்சி நின்ன மாதிரி இருந்தது. வீட்டில் தானே இருக்கோம், அதனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அழகாக தலையில் வச்சாச்சு. அந்த வாசனையும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ உங்களுக்கு முளைப்பாரி இந்த மாதிரி தலையில் வைக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை வந்து நானும் அம்மாவும் ஒன் வீக்காக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி தலையில் டெய்லி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுவும் இல்லாமல் அக்கா வீட்டுக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு தான் போகிறதா இருந்தது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. என்னமோ அன்னைக்கு தான் முளைப்பாரி போட்ட மாதிரி. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி, கோயிலில் உள்ள முளைப்பாரி நம்மளுக்கு வீடு தேடி வந்து கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தைக்கும் கொடுத்தோம். அப்புறம் அக்கா வீட்டுக்கும் கொஞ்சம் கொடுத்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.